வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்டட் saree தான் பார்க்க போகிறோம். டோலா சில்க்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து பிரிண்டட் பண்ணியிருப்பாங்க. Saree பார்த்தா ரொம்பவே அழகா இருக்கும். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தா உங்களுக்கு மல்டி கலர் சாரியில் வந்து ப்ளூ கலர், ஒயிட் கலர் எல்லாமே கலந்துருக்கும். Saree உங்களுக்கு ஆறு மீட்டர் இருக்கும். சென்டர் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. இந்த சாரியில் பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. பல்லு டிசைன்லாம் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்கு. ரஃப்யூஸ்க்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த saree. இது பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் பண்ணுங்க.
மஸ்டர்ட் கலரும் உங்களுக்கு சாண்டல் கலரும் கலந்த மாதிரி saree. எல்லாமே உங்களுக்கு பிரிண்டட் தான். இது வந்து டோலா சில்க்ஸ் மாதிரி தான் இருக்கும். பிரிண்டட் saree. Saree பார்த்தா ரொம்பவே அழகா இருக்கும். இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸு பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தரலாம். சாரியில் உங்களுக்கு ரன்னிங்ல வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு டார்க் violet colour.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே WhatsApp பண்ணுங்க.
Violet கலரும் உங்களுக்கு சாண்டல் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில பார்த்தா உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த ப்ளவுஸு. இதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. Saree பார்த்தா உங்களுக்கு ஆறு மீட்டர் இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. இதே சாரியில் உங்களுக்கு ஒரு பிளாக் இருக்கு. அது கொஞ்சம் டேமேஜாக இருக்கு. பார்டரில் மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்கு. அந்த saree வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த சாரியோட ப்ரைஸ் பாருங்க உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது வந்து டூ எயிட்டி, தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
ப்ளூ கலர், ப்ளூ கலரும் உங்களுக்கு நவாப்பழ கலரும் பார்டரு. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடையாது. ஆனால் ஆறு மீட்டர் சாரியில் இருக்கும். சாரியோட பேர் பார்த்து உங்களுக்கு டோலா சில்க்ஸில் ஒரு பிரிண்டட் சாரி ரொம்பவே அழகாக இருக்கும். ரஃப்யூஸ்க்கு உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி தான். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு கிரீன் கலர்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கிரீன் கலர் உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி saree. பார்த்துட்டு இருக்கிற saree உங்களுக்கு ஜாயின்ட் saree தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பிரிண்டட் டோலா சில்க்ல நம்ம வந்து ஜாயின்ட் saree பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸு இல்லை. Saree பார்த்து உங்களுக்கு ஆறு மீட்டர் இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது டிஃப்ரெண்டான ஒரு கலர், மரத்தில் ஒரு கலர் இருக்குல்ல அந்த கலர் இது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ப்ரௌன் க ப்ரௌன் கலரும் உங்களுக்கு லைட் க்ரீன் கலரும் கலந்த மாதிரி saree. Coffee colour, sorry coffee கலரும் உங்களுக்கு மெரூன் கலர் பார்டரு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கலர். சாரியில் உங்களுக்கு ஆறு மீட்டர் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைலட்.
வயலட் கலர், வயலட் கலரும் உங்களுக்கு ராயல் ப்ளூம் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. இதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு க்ரீனு, லெக்ஸோனா க்ரீன் உங்களுக்கு டார்க் வைலட் கலரும் கலந்த மாதிரி saree.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெக்ஸோனா உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. இதான் சாரிக்கு உண்டான நல்லா டார்க்கு கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, வைலட் கலர்.
ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு எல்லோ கலரும் கிரீன் கலரும் கலந்த மாதிரி saree.
பாருங்க, எல்லோ கலர், எல்லோ பண்ணுங்க.
பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே உங்களுக்கு பிரிண்டட் தான். இந்த சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. பல்லு டிசைன்லாம் வராது, பிளவுஸ் மட்டும்தான் இருக்கு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு கலர் ஒயிட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரி saree.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு ஒயிட் பண்ணுங்க.
இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. சாரில பிளவுஸ் இருக்கு, பல்லு டிசைன் கிடையாது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு எல்லோ கலரும் டார்க் வைலட் கலரும் கலந்த மாதிரி saree.
நெக்ஸ்ட் பாருங்க, எல்லோ கலர் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த சாரில உங்களுக்கு பிளவுஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன். சாரில பிளவுஸ் இல்லை. ஆறு மீட்டர் இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட saree எடுத்துக்கலாம். இந்த கலர் பிடிச்சது எங்களுக்கு sky blue.
நெக்ஸ்ட் பாருங்க, டார்க் பண்ணுங்க.
Sky blue உங்களுக்கு ராயல் ப்ளூ கலந்த மாதிரி saree. ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்டட் தான். இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் சாரியோட ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி தான். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே WhatsApp.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு பண்ணுங்க.
Dark orange colour, orange கலரும் உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி saree. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. பல்லு டிசைன்லாம் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப்.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு பிளாக் பண்ணுங்க.
செக்குடு டிசைன்ஸ் போட்டிருக்காங்க கோல்டன் கலரில். சாரிக்கு ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் பாருங்க
உங்களுக்கு ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூ உங்களுக்கு ராயல் ப்ளூ கலந்த மாதிரி saree. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன்லாம் வராது. ஜாயின்ட் saree பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று தான் வரும். பல்லு டிசைன் கிடையாது, ப்ளவுஸ் கண்டிப்பாக இருக்குது. பார்த்துட்டு இருக்கிற saree பார்த்து உங்களுக்கு ஜாயின்ட் saree தான் பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியோட ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் வந்திருக்கு, பிரிண்டட் வந்திருக்கு. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் கண்டிப்பாக இருக்குது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பார்த்தாச்சு.
இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பண்ணுங்க.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு பிரிண்ட் டோலா சில்க்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பிரிண்ட் வந்து போகவே போகாது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.